Hello my dear roots, இன்னைக்கான வீடியோவில் என்ன பார்க்க போறீங்க கேட்டிங்கன்னா, நம்ம இதுவரையிலும் எவ்வளோ மித்தாலிக்கல் கிரேச்சர்ஸை வந்து பார்த்துருப்போம். வித்தியாசமான, அது மட்டும் இல்லாமல் வியர்டான எவ்வளோ கிரேச்சர்ஸை வந்து பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சிலதெல்லாம் பார்க்க சொல்லுவோம், இந்த மாதிரி மிருகங்கள்லாம் நம்ம உலகத்தில் வாழ்ந்திருக்குமான்னு சொல்லிட்டு சில பேருக்கு வந்து சந்தேகமாக இருக்கும். அது இல்லாமல் அது பார்க்கறதுக்கே ஜெயின்டாண்டிக்காக பயமாக வந்து இருந்திருக்கும். ஆனால் நான் சொல்ல போகிற 3 விசித்திரமான கிரேச்சர்ஸை பற்றி பார்த்தீங்கன்னா நீங்களே வந்து ஷாக் ஆயிடுங்க. என்ன ப்ரோ சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி வந்து இருக்கும். நான் சொல்ல போகிற கிரேச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா பாதி மனிதர்களால் நம்பப்பட்டது, பாதி பார்த்தீங்கன்னா கட்டுக்கதைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு நடுவில் இருக்கிற உண்மையான கதையை பற்றி தான் இன்னைக்கு வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நான் உங்கள் யுவராஜ். இன்னைக்கான வீடியோ மித்தாலிக்கல் கிரேச்சர்ஸ் வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸ் டெய்லி உங்களுக்கு வந்து சேரும். நம்ம லிஸ்ட்டில் தேர்டாக இருக்கிற கிரேச்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா உக்குமர் தான் கைஸ். இதோட ஃபேஸ் எந்த மாதிரி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, எக்ஸாக்டாக நம்ம 10 வருஷத்துக்கு முன்னாடி அம்புலி படம் வந்து பார்த்துருப்போம். அந்த அம்புலி படத்துல இருக்கிற ஒரே ஒரு பயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த அம்புலி தான். அந்த கேரக்டரை எவ்வளோ பயங்கரமாக காட்ட முடியுமோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் வந்து காமிச்சிருப்பாங்க. இன்னைக்கு வரலாம் அந்த படத்தை பார்த்தா நம்மளுக்கு வந்து பயமாகவே இருக்கும். அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா இந்த உக்குமரம் அர்ஜென்டினாவில் May 21, 1974 பார்த்தீங்கன்னா பிலிப்ஸ்ன்ற ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஆஃபீஸராக பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. இந்த ஃபாரஸ்ட்ல வந்து நடந்து போயிட்டு இருக்க சொல்ல அவரோட வேலை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஃபாரஸ்ட்ல வந்து மரத்தை வெட்டி எடுத்து போயிட்டு அங்கே பக்கத்தில் இருக்கிற வில்லேஜஸ்ல பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பண்ணுற வேலை வந்து பண்ணிட்டு இருக்காரு. தலைவர் பார்த்தீங்கன்னா அன்றைக்கி வந்து எப்பவும் போல வந்து இன்னைக்கு மரத்தை வெட்டலான்னு சொல்லிட்டு காட்டுக்கு வந்து போறாரு. காட்டுக்கு போயிட்டே இருக்க சொல்ல பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு மரத்தில் பெரிய மரம் ஒன்று இருக்குது, அதை வந்து பார்க்குறாரு. சரி இது வந்து வெட்டலான்னு சொல்லிட்டு, ஆனால் அதில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு ஸ்க்ராச்சஸ் இருக்குது. அது என்னன்னு இவர் நினைக்கிறாருன்னா, ஓகே இது வந்து ஏதோ ஒரு கரடி வந்து போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நினைக்கிறாரு. அப்புறம் வெட்ட ஸ்டார்ட் பண்ண சொல்ல இன்னும் கொஞ்சம் ஹைட்டில் தூரத்தில் ஒன்று கரடி வந்து போட்ட மாதிரி இருக்குது. என்னடா இது பெரிய ஸ்க்ராச்சஸ் மாதிரி இருக்குது, ஆனால் இது பார்த்தா கரடி மாதிரியே இல்லையே. ஆனால் இவர் என்ன நினச்சிருக்காரு, ஒருவேளை பெரிய கரடி வந்து இதை வந்து போட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருக்காரு நம்பாலே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மரத்தை வந்து வெட்ட ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் என்ன கைஸ், அவரோட கேபினில் வெட்டி வெட்டி எடுத்து போய் பார்த்தீங்கன்னா வச்சுட்டு வருவார். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தூரம் இருக்கும். ஆனால் அந்த காட்டில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து ஃபோன் இல்லை, கார் இல்லை, எதுவுமே வந்து இல்லை. அவர் பார்த்தீங்கன்னா போனோன்னா பக்கத்து ஊர் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி இருக்கும். ஆனால் தலைவன் கிட்ட பார்த்தீங்கன்னா கார் இல்லை, எதுவும் இல்லை. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த காட்டில் வந்து ஒண்டியாக வேலை செஞ்சுட்டு இருக்காரு எப்பயும் போல். ஆனால் ஆள்லாம் கொஞ்சம் தில்லான ஆள் தான், எந்த விதமான ஃபியர் இல்லாமல் தான் அந்த வேலைக்கு வந்து சேர்ந்துருப்பாரு. ஆனால் நைட் ஆயிடுச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு பெஞ்சில் வந்து உட்காந்துட்டு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா டின்னர் வந்து சாப்பிடலான்னு சொல்லிட்டு சிக்கனை வந்து ஃப்ரை பண்ணிட்டு இருக்காரு. தலைவன் பார்த்தீங்கன்னா அந்த கேஸ் வந்து ஆஃப் பண்ணலான்னு சொல்லிட்டு ஏந்துக்க சொல்ல பின்னாடி புடலையிலே பார்த்தீங்கன்னா நம்ம உக்குமார் ஒரு ஷாட் ஒன்று வச்சிருக்கு. அப்புறம் தலைவன் திரும்பி பார்க்க சொல்ல என்ன ஃபேர் இருக்கும், ஐயோ நான் மனுஷ உருவத்தில் பார்த்தீங்கன்னா ஃபேஸ் இருக்கு, கை ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ரத்தமா நகமா உடம்பு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முடி முடியா இருக்கு. என்னடா இது ஒரு வித்தியாசமான ஒரு மிருகமா இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறாரு ஆச்சரியமாவோட. சரி அப்படியே பார்த்துட்டு இருக்க சொல்ல மறுபடியும் காது மேலே பார்த்தீங்கன்னா இன்னொரு அடி வந்து போட்டிருக்கு. போட்டோடனே பார்த்தீங்கன்னா நம்ம பிலிப்ஸோட காது பார்த்தீங்கன்னா பாதியாக வந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் அங்கேருந்து தப்பிச்சு அதுக்கிட்ட இருந்து ஓட ஆரம்பிக்கிறாரு. ஓடிட்டு பார்த்தீங்கன்னா அவரோட கேபினில் போயிட்டு ஒரு கொஞ்சம் தூரம் ஓடி போய் கேபின் மேலே பார்த்தீங்கன்னா ஏறி வந்து உக்காந்துட்டாரு.
அப்புறம் கொஞ்சம் சவுண்டு கேட்டுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த உக்குமார் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா காணாமல் வந்து போயிட்டு இருக்கு. ஆனால் அவர் அந்த உடம்புல செம்ம காயத்தோட பார்த்தீங்கன்னா உக்காந்துட்டு இருக்காரு அந்த கேபின்ல. ஏன்னா அவர்கிட்ட ஃபோன் இல்லை, எதுவுமே இல்லை, யாரையும் வந்து கான்டாக்ட் பண்ண முடியாது. அவர் அங்கேருந்து பார்த்தீங்கன்னா 2 கிலோமீட்டர் ஓடி போகணும் ஒரு வில்லேஜுக்கு போகணும்னா. ஆனால் அங்கே இருக்கிற வில்லேஜ்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டாக்ஸ் இருந்திருக்கு, நைட் டைமில் அங்கே வந்து போகாதீங்கன்னு. அதையும் மீறி நம்ம தலைவர் பிலிப்ஸ் பார்த்தீங்கன்னா தைரியமாக வந்து போயிருக்காரு. காலையில் போகலான்னு சொல்லிட்டு அந்த வலியோட நைட்டு ஃபுல்லாக படுத்துட்டு காலையில் ஏந்து போயிருக்காரு. அது பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஹாஸ்பிட்டலில் போயிட்டு அட்மிட் பண்ண சொல்ல வந்து டாக்டர்லாம் கேட்டிருக்காங்க. அந்த அடியெலாம் பார்த்துட்டு என்ன ஆச்சுன்னு கேட்க சொல்ல, இந்த மாதிரி ஒரு மனுஷ உருவத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிருகம் வந்து என்னை வந்து அடிச்சிச்சு அப்படின்னு சொல்ல சொல்ல, இல்லை இல்லை அந்த இடத்துல கரடிங்க வந்து அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற டாக்டர்ஸ் அந்த மாதிரி பேசி அந்த கேஸை பார்த்தீங்கன்னா வந்து மூடிட்டாங்க. மேலே கைஸ் அர்ஜென்டினால இந்த மாதிரி கதை வந்து போயிட்டு இருக்கு. உக்குமாருன்னு சொல்லிட்டு ஒரு மிருகம் இன்னொருலும் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து வாழ்ந்துட்டு இருக்கு. அது வந்து மனுஷனா இல்லை மிருகமான்னு சொல்லிட்டு இன்னொருலும் டவுட்டாக தான் போயிட்டு இருக்கு. நம்ம லிஸ்ட்டில் ரெண்டாவதாக பார்க்க போகிற கிரேச்சர் என்னன்னு கேட்டிங்கன்னா ரொம்பவுமே வித்தியாசமானது தான். இது பேர் தான் வந்து காப்பா. இது பார்க்க பார்த்தீங்கன்னா தவளை மாதிரி வந்து இருக்கும். முதுகுல பார்த்தீங்கன்னா ஆமை ஓடு வந்து வச்சிருக்க மாதிரி வந்துருக்கும். இதோட உடம்பு பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு மனுஷ உருவம் மாதிரியே இருக்கும். ஆனால் அதோட ஹைட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட கொஞ்சம் இவ்வளோ ஹைட்டு தான் வந்து மேக்ஸிமம் வந்து இருக்கும். ஏன்னா இதோட வாழ்வே பார்த்தீங்கன்னா தண்ணியில் தான் வந்து அது வந்து வாழ்கிற மாதிரி வந்து இருக்கும். இது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க சைனால நடந்த ஒரு உண்மைய சம்பவம் தான். இந்த கிரேச்சர் வந்து நிறைய கார்ட்டூன்ஸில் வந்து காமிச்சிருப்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா ஷின்சானா இருக்கட்டும், அதுக்கப்புறம் டோரிமான்லேயும் பார்த்தீங்கன்னா இந்த காப்பா வந்து காமிச்சிருப்பாங்க. இந்த காப்பா பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு சுட்டித்தனமான ஒரு விலங்கு தான். ஆனால் அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ஆபத்தான மிருகம் கூட. என்ன ப்ரோ சொல்றேன்னு கேட்டிங்கன்னா இந்த காப்பா வந்து தண்ணியில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்களை தான் ரொம்ப வந்து விரும்பி வேட்டையாட வந்து சாப்பிடுமா. ஏன்னா இது வந்து பெரியவங்களை வந்து பார்த்தா ஏன்னா அவங்களோட வந்து சண்டை போட முடியாது. இதால் வந்து அவ்வளோ பலசாலியான ஒரு மிருகமும் கிடையாது. அதோட மண்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஓடு மாதிரி பவுல் மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க கைஸ். அந்த பவுலில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஃபில் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா நிலத்துக்கு வந்து வரும். ஏன்னா தண்ணியில் இருக்க சொல்ல அது தண்ணியிலே பார்த்தீங்கன்னா மூச்சு விட்டுக்கும், எல்லாமே வந்து பண்ணிக்கும். அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா வத்தி போயிடுச்சுன்னா அது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்குள்ளே அது வந்து இறந்துருமா. அதனால அந்த பவுலில் பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து ஃபில் பண்ணிட்டு வருமா. சில டைம் பார்த்தீங்கன்னா மனிதர்களே அந்த காப்பாக்கு வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா. ஏன்னா தண்ணி வந்து ரீஃபில் பண்ண மக்களை பார்த்தீங்கன்னா அது வந்து ஹெல்ப்பும் பண்ணியிருக்கான். அது பார்த்தீங்கன்னா வாழ்நாள் ஃபுல்லாக அவங்களுக்கு வந்து விசுவாசமாக வந்து இருந்திருக்குன்னு சொல்லிட்டு சில புராணங்களில் வந்து சொல்லப்பட்டிருக்கு. காப்பா பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து சின்ன குழந்தைங்களை தான் வந்து வேட்டையாடி சாப்பிடுமா. அது தண்ணியில் கூட்டும் போயிட்டு தண்ணிக்குள்ளேயே அப்படியே தோலை உரிச்சு அதோட ரத்தத்தை மொத்தமே வந்து குடிச்சிருன்னு சொல்லிட்டு இந்த காப்பா வந்து சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற பசு, ஆடு இந்த மாதிரி மிருகங்கள்லேயும் வந்து வேட்டையாடி வந்து சாப்பிடும். சும்மா ரஸ்லர்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க கூட பார்த்தீங்கன்னா அது வந்து சண்டையே போட்டிருக்காங்க. உண்மையிலே இது வந்து என்னால் வந்து நம்ப முடியல. சைனாவில் பார்த்தீங்கன்னா சும்மா ரஸ்லர்ஸ் கூட வந்து ஃபைட் பண்ணியிருக்கான். நிறைய இதில் பார்த்தீங்கன்னா இந்த கிரேச்சர்ஸ் வந்து ஜெயிச்சிருக்காங்க. இது வந்து எப்போ நடந்துச்சு, எந்த வருஷத்தில் வந்து நடந்துச்சு, இதெல்லாம் வந்து உண்மையாக நடந்துச்சான்னு கேட்டிங்கன்னா அதுக்கான உண்மையான ஆதாரங்கள் அது மட்டும் இல்லாமல் ப்ரூஃப் எதுவுமே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரலும் பார்த்தீங்கன்னா வந்து கிடைக்கல. ஆனால் நிறைய கார்ட்டூன்ஸ் அது மட்டும் இல்லாமல் சைனா மக்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரலும் இதை வந்து நம்பிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சும்மா ரஸ்லர்ஸ் பார்த்தீங்கன்னா ஆமை ரத்தம் வந்து குடிப்பாங்களா. அது எதுக்கு குடிப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா அன்னைக்கான நாள் பார்த்தீங்கன்னா அது குடிச்சிட்டு போய் சண்டை போட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து லக்கி டே அப்படின்ற மாதிரி வந்து அங்கே இருக்கிற ரெஸ்லர்ஸோட மனசில் இந்த மாதிரி வந்து இது வச்சிருக்காங்க. நம்மளுக்கு எப்படின்னா இன்னைக்கு வந்து இந்த டிஷர்ட் போட்டால் இது வந்து எனக்கு ராசியான டிஷர்ட், ஷூ அந்த மாதிரிலாம் வந்து சொல்கிறல, அந்த மாதிரி வந்து அந்த ஆமை ரத்தத்தை குடிச்சிட்டு போயிட்டு நம்ம வந்து ரெஸ்லிங் பண்ணால் நம்மளுக்கு வந்து நல்ல நாள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து நினச்சிருக்காங்க. அந்த கிராமத்தில் இருக்கிற ஏரி பக்கத்தில் இருக்கிற ஏரியில தான் பார்த்தீங்கன்னா அந்த காப்பா வந்து வாழ்ந்துட்டு இருக்கோம். அது பார்த்தீங்கன்னா ஏரி குளங்களில் பார்த்தீங்கன்னா வந்து அரசன்னே வச்சுக்கலாம். ஏன்னா அது வந்து ரொம்ப ஆபத்தான மிருகம்னால அந்த ஏரி தாண்டி கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு வயலில் வந்து ஒரு ஐயா வந்து விவசாயம் பார்த்துட்டு இருக்காரு. சரி, அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அவங்க ஊரில் இருக்கிற ஒரு ரெஸ்லர் பார்த்தீங்கன்னா முக்கியமான மேட்ச் வந்து நடக்குது. இவரு பார்த்தீங்கன்னா ஆத்து சைடாக வந்து நடந்து போயிருக்காரு. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த காப்பா அந்த தண்ணியை விட்டு வெளியே வந்து உக்காந்துட்டு இருக்கு. இவரும் பார்த்தீங்கன்னா சரி இது ஏதோ ஆமை போல அப்படின்னு சொல்லிட்டு தூரத்துல இருந்து பார்க்க சொல்ல வந்து தெரிஞ்சிருக்கு. சரி இது எதுவுமே அந்த ரெஸ்லர்கிட்ட கொடுத்து ரத்தத்தை கொடுத்து அவர் வந்து இன்னைக்கு லக்கியா இருக்குன்னு சொல்லிட்டு இவர் வந்து கிட்ட போக சொல்ல அந்த காப்பா என்ன பண்ணிருக்குன்னா எகிரி இந்த விவசாயி இருக்காரு பாரு, அவர் தலையை கடிச்சு வெளியே வந்து எடுத்திருக்கு. அவர் கூட வந்திருந்த நண்பர் பார்த்தீங்கன்னா அதை வந்து சொல்லியிருந்தாரு. உண்மையான கதையாக பார்த்தீங்கன்னா ஜப்பான்ல இன்னைக்கு வரல இது வந்து சொல்லப்பட்டு. முன்னாடி பார்த்த விலங்குக்கும் பார்த்தீங்கன்னா சில ஆதாரங்கள் இருந்துச்சு. ஆனால் இந்த விலங்குக்கு பார்த்தீங்கன்னா சரியான ஆதாரங்கள் இல்லாததுனால இன்னைக்கு வரலும் பார்த்தீங்கன்னா இது வந்து கதை பாதி உண்மை பாதி கதையாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரல இந்த கிரேச்சர்ஸ் வந்து போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கிரேச்சருக்கு இருக்கிற ஒரு முக்கியமான பவர் என்னன்னு கேட்டிங்கன்னா தண்ணியில் இது உங்களால் வந்து சாவே வந்து அடிக்க முடியாது. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா தண்ணியில் வந்து ராஜாவாக வந்திருக்காரு. அப்போ நினச்சி பாருங்க, இந்த அளவுக்கு ஒரு கிரேச்சர் இன்னைக்கு மாடர்ன் டே வேர்ல்டில் இருந்துச்சுன்னா என்ன நடந்திருக்கும் நீங்களே நினச்சி பாருங்க. ஃபர்ஸ்ட் சொன்ன இந்த உக்கும்பரா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த காப்பாவா இருக்கட்டும், ஆனால் காலத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து இல்லை. ஆனால் உண்மையில கைஸ் இது வந்து சில பேர் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரல அது வந்து இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சைனால இருக்கிற சில பீப்புள்ஸ் வந்து சொல்றாங்க. நம்ம லிஸ்ட்ல நம்பர் 1 பிளேஸ்ல இருக்கிற ஒரு மிகப்பெரிய கிரேச்சர் பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். அதோட பேரு தான் பார்த்தீங்கன்னா யாலி. நம்ம உலகத்துல டைனோசரை பார்த்து நம்ம எவ்வளோ வந்து பயந்துருப்போம். டைனோசரோட கதை கேட்டாலே நம்ம வந்து பயந்துருப்போம். அதோட உருவம் பார்த்தீங்கன்னா பயங்கர பெருசாக வந்து இருக்கும். ஆனால் நான் காட்டுற இந்த ஃபோட்டோவில் இருக்கிற யாலி வந்து பாருங்க. இந்த யாலி பார்த்தீங்கன்னா அதுக்கு கீழே இருக்கிற யானையை ஒத்த காலால் நெசுக்குது. அப்போ அந்த யாலி எவ்வளோ பெருசு இருந்திருக்கும் பாருங்க. அப்போ டைனோசரோட பெருசாக இருந்திருக்கும்னு ஒரு கிரேச்சர் வந்து இருந்திருக்கு. மனிதர்களே பார்த்த உண்மையான கதை என்னன்னு கேட்டீங்கன்னா டைனோசர் மட்டும்தான் பூமியில வந்து தரைப்பட நிற்கிற ஒரு மிருகம் பார்த்தீங்கன்னா உயரத்துல இருந்த ஒரே மிருகம் பார்த்தீங்கன்னா டைனோசர்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா யானை வந்து சொல்லுவாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் விட ரொம்ப பெருசாக இருக்கிற இந்த யாழி வந்து பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா உண்மையிலே தமிழ் புராணங்களை சொல்லப்பட்ட ஏன் எவ்வளவோ கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த யாழியோட சிலையை வந்து பார்த்துருப்பீங்க. ஆனால் அதில் முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த யாழியே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டியாக ஒரு மனுஷன் வந்து ஆட்டி படைப்பார் பார்த்துருக்கீங்களா? அதுதான் பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம். ஏன்னா ஒரு யானையே ஒரு காலால் நெசுக்குதுன்னா அந்த யாழி பார்த்தீங்கன்னா அதுக்கு சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு மனுஷன் உட்காந்து அந்த யாழியே வந்து கண்ட்ரோல் பண்ணுறாரு. அப்பப்பாப்பா ரொம்ப பயங்கரமாக இருக்கு. ஆனால் அது பார்க்க பார்த்தீங்கன்னா யானை தும்பிக்கை மாரி இருக்கு. அதோட ஃபேஸ் பார்த்தீங்கன்னா சிங்கம் மாதிரி வந்திருக்கு. உடம்பு பார்த்தீங்கன்னா ஒரு ஜெய்ஜாண்டிக்காக வந்திருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்த ரெண்டு மிருகங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான ஒரு மிருகம். ஆனால் நிறைய கோயில்களில் பார்த்தீங்கன்னா இந்த சிலைகள் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க, யாழி சிலைகள்லாம். ஆனால் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது வந்து கட்டுக்கதையாக இருக்கும், இது எப்படி இதோட ஆதாரங்கள் இன்னைக்கு வரல எதுவுமே வந்து கண்டுபிடிக்கல, அப்புறம் எப்படி இது வந்து நாங்கள் நம்புறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க.
அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு டிசப்பாயிண்ட் மாதிரி தான் இருக்கும். ஆனால் அது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இது வந்து குமரி கண்டத்தில் வாழ்ந்த ஒரு மிருகம்னு வந்து எல்லாருமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க அப்போதைக்கு இருந்த தமிழர்கள். நீங்கள் ஒரு கேள்வி இருக்கும் எல்லாருக்குமே, 65 பில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டைனோசர் வந்து வாழ்ந்துச்சு. டைனோசர் செத்ததுக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரலாம் அதோட எலும்பு அதெல்லாம் பார்த்தீங்கன்னா மண்ணுக்குள்ள வந்து தோண்டி இப்போ பார்த்தீங்கன்னா மனிதர்கள் வந்து எடுத்திருக்காங்க. ஆனால் அது காலத்தில் வந்து அப்போ யாழி வாழ்ந்துச்சுன்னா அப்போ எப்படி மனுஷங்கள் வந்து அதை வந்து பார்த்துருப்பாங்க? எப்படி மனுஷங்களே பார்த்தீங்கன்னா பிறந்து ஒரு 10,000 வருஷம் அதுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா போனீங்கன்னா எப்படி வந்து பழங்கால தமிழர்கள் பார்த்தீங்கன்னா எப்படி வந்து யாழியை பார்த்துருப்பான்னு சொல்லிட்டு அப்படி இப்படின்னு கேள்விகள் வந்து இருக்கும். ஆனால் முக்கியமான கதை என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாண்டியர்கள் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா யாழிலாம் வந்து இருந்துச்சு. அப்போ இருந்த யானைகளே பார்த்தீங்கன்னா பயங்கர பெருசாக வந்து இருக்குமா தும்பிக்கை. இப்போ தான் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து மீடியமான ஏஜில் வந்து நம்ம இங்கே வண்டலூர் ஜூவில் வந்து பார்த்தோம். ஆனால் அப்போ இருந்த யானையே பார்த்தீங்கன்னா அவ்வளோ பெருசு இருக்குமா. அப்போ யாழி எவ்வளோ பெருசு இருக்குன்னு நீங்களே நினச்சி பாருங்க. ஆனால் அது மட்டும் இல்லாமல் குமரி கண்டத்தில் இது வந்து வாழ்ந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் போருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ இருந்த மிருகங்களில் இந்த மிருகத்தை வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் அது வாயிலேருந்து நெருப்புலாம் வேறு வரும்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற இதிகாசத்தில் பார்த்தீங்கன்னா வந்து சொல்லப்படுது. அப்புறம் இது வந்து எப்படி அழிஞ்சிச்சுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே குமரி கண்டத்தில் வந்து தண்ணியில் எல்லா இதுவோட சேர்த்து பார்த்தீங்கன்னா இது வந்து அழிஞ்சு போயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. அப்படி அழிஞ்சிருந்தா இந்நேரம் வந்து கண்டுபிடிச்சிருக்கலாமே. சில விஷயங்கள்ல வந்து குமரி கண்டத்தில் எதுவுமே வந்து கண்டுபிடிக்க முடியல. இந்த விஷயத்தை மட்டும் எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் வந்து வரும். யாழியை பார்த்தீங்கன்னா புராணங்கள்ல என்ன சொல்கிறாங்கன்னா கடவுளுக்கு வந்து வாகனமாக வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஏன் இப்போ கூட நீங்கள் நிறைய கோயிலில் பார்த்தீங்கன்னா இந்த யாழி சிலையை பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் சில இந்த முருகன் கோயில்லாம் பார்த்தீங்கன்னா யாழி மேலே தான் உட்கார வச்சு சாமிகள்லாம் வந்து ஊர்வலம் வந்து எடுத்து போவாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆனால் நல்லா உத்து பார்த்தீங்கன்னா வந்து தெரியும், யாழி மேலே தான் வந்து சாமியை உட்கார வச்சுட்டு போவாங்க. சூரசம்ஹாரம் பண்ண சொல்ல கூட திருச்செந்தூரில் அந்த இது யாழி மேலே தான் முருகர் வந்து உட்கார வச்சுட்டு போவாங்க. அது மட்டும் இல்லாமல் மதுரையிலையும் இந்த யாழி மேலே தான் உட்கார வச்சு பார்த்தீங்கன்னா அழகரை வந்து எடுத்து போயிருப்பாங்க. ஆனால் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா பார்த்துருப்போம். அதுக்கு பார்த்தீங்கன்னா தெளிவான எவிடன்ஸ் வந்து நம்மக்கிட்ட இல்லாததுனால நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இது வந்து இல்லை ஃபேக்கு உருட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த யாழி பார்த்தீங்கன்னா நிறைய விதமாக வந்து இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா சிங்கம், யானை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எலியில கூட இருந்திருக்கான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பன்னி. இந்த 4 மூஞ்சி வடிவத்தில் பார்த்தீங்கன்னா யாழி வந்து செதுக்கப்பட்டிருக்கான். அப்போ பார்த்துங்க, ஒன்னே பார்த்தீங்கன்னா இவ்வளோ டேஞ்சரஸாக இருக்குன்னா அப்போ இன்னும் 4 எப்படி இருக்குன்னு சரியாக வந்து பார்த்துங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு ஒரு எவிடன்ஸ் என்னன்னு கேட்டீங்கன்னா கர்நாடகாவில் இருக்கிற கோவிலும் பார்த்தீங்கன்னா இந்த யாழி சிலைகள்லாம் வந்து நிறைய வந்து வச்சிருக்காங்க. மத்திய பிரதேசில் ஒரு கோவிலை பார்த்தீங்கன்னா யாழி சிலைக்கு உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு கல் வந்து இருக்குமா. அந்த கல் பார்த்தீங்கன்னா நம்ம கை விட்டு வந்து நவுத்த முடியுமா. ஆனால் நம்மளால் வந்து அந்த கல்லை வந்து வெளியே எடுக்க முடியாதான். ஆனால் அதுக்கு பின்னாடி இருக்கிற மர்மங்கள் சீக்ரெட் என்னன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு வந்து தெளிவாக வந்து இல்லை. அதனால பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து இந்த கதையை பார்த்தீங்கன்னா வந்து பொய் அப்படி இப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏங்க அப்படியா இருந்தால் எதுக்காக கோவிலில் ஒரு பேர் எழுதுறாங்கனாலே அந்த கல்வெட்டில் அதுக்கு பின்னாடி அவ்வளோ ஒரு ரகசியம் இருக்கும். ஆனால் ஒரு சிலையே வந்து செதுக்கி இருக்காங்கன்னா அப்போ பார்த்துங்க. ஆனால் அது ஒரு மனுஷன் உட்காந்து ஆழ்ந்து இருக்கானா அப்போது வெயிட்டாக வந்து பின்னாடி ஏதோ ஒரு கதை இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நிறைய விதமான யானைகள் இருக்குது. அதோட ஃபுல் டீட்டெயில்ஸாக நம்ம ஒரு தனி வீடியோ மேக் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ அதை பற்றி வந்து இறக்கிடுவோம். ஓகே my dear, ரூட்ஸ்னால் என்னன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டிங்க. ஒரு மரம் வளர்கிறதுக்கு காரணமாக இருக்கிறது அந்த வேர்கள் தான். அது நான் வந்து உங்களோட வேர்களாக வந்து பார்க்குறேன். நான் பார்த்தீங்கன்னா அந்த மரமாக வந்திருக்கேன். நீங்கள் தான் பார்த்தீங்கன்னா என்னை வந்து அந்த வேர் மாரி வந்து மேலே உயரத்துக்கு வந்து எடுத்து போயிட்டுருக்கீங்க. ஓகே கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான கிரேச்சர்ஸ் வந்து பார்த்தோம். இதேமாதிரி பார்த்தீங்கன்னா அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பபாய்.